குழந்தைங்களுக்கு உடம்புல ரத்தத்தோட அளவு கம்மியாக இருக்கா? அப்போ இந்த மாதிரி வாரம் ஒரு முறை செஞ்சு கொடுங்க, ரொம்ப நல்லது. Mutton liver fry, ஆட்டு ஈரல் வறுவல், இது எப்படி செய்யுதுன்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதோட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துக்கோங்க. பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் ஓரளவு வதங்கினதுக்கப்புறமா இதோட மூணு பல் பூண்டு, ரெண்டு துண்டு இஞ்சி இடித்து சேர்த்துக்கோங்க. நீங்கள் அதுக்கு பதிலாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்தாலும் அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வெங்காயமும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் ஓரளவு வதங்கிருச்சு. இதோட மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று ரஃப்பாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தக்காளி வந்து நிறைய சேர்த்துற வேணாம், மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று போதும். தக்காளி வந்து ஓரளவு வதங்கிருச்சு நல்லாவே. இதோட நமக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. காரத்துக்காண்டி நான் மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எந்த அளவு காரம் வேணுமோ அவ்வளோ நீங்கள் சேர்த்துக்கலாம். இது கூடயே கால் டேபிள் ஸ்பூன் அளவு சோம்புத்தூள் சேர்த்துக்கோங்க. மல்லித்தூள் அரை டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்குறனால காரம் கொஞ்சம் கம்மியாக வச்சுருக்கேன், செஞ்சுருக்கேன். நீங்கள் இன்னும் கொஞ்சம் வந்து காரம் வேணும்னா மிளகாத்தூள் மல்லித்தூள் கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம் இந்த ஆயில்லையே. இப்போ ஓரளவு நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நான் வந்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன் ஈரலை. இது வந்து அரை கிலோ ஈரல், அதை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. ஈரல் வந்து நல்லா ஃப்ரை ஆகும்போதே தண்ணி விட்டு தான் வெந்து வரும். அதனால் இது நம்ம எந்த தண்ணி இதில் சேர்க்க தேவையில்லை. இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. இது சீக்கிரம் வதங்கிறதுக்காண்டி கொஞ்சமாக நான் கல் உப்பு சேர்த்துக்கிறேன். கல் உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இதோட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா லைட்டாக தண்ணி விட்டு வெந்து வருது ஈரல். இந்த மாதிரி தான் லேசாக தண்ணி விடும். அதனால் நீங்கள் எந்த தண்ணியும் சேர்க்க தேவையில்லை. இந்த ஒரு மூடி போட்டு பத்து நிமிஷம் அப்படியே வேக வச்சு எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். ஈரல் பார்த்தீங்கன்னா நிறைய தண்ணி விட்டு நல்லா வெந்து வந்துருச்சு. உங்களுக்கு பார்த்தா தெரியும் ஈரல் வந்து நிறைய தண்ணி இருக்குது. நம்ம எந்த தண்ணியும் சேர்க்கலை, அந்த ஈரலில் உள்ள தண்ணியிலேயே நல்லா இது வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம ஈரல் வந்து ஓரளவு நல்லா வெந்துருச்சு. இது வந்து தண்ணி வந்து சுண்டி வர வரைக்கும் வதக்குனா போதும். இப்போ தண்ணி எல்லாம் சுண்டி நல்லா ட்ரை ஆயிடுச்சு.
இப்போ நான் இதோட கொஞ்சமாக பெப்பர் தூள் சேர்த்துக்கிறேன். பெப்பர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பெப்பர் தூள் சேர்த்து ரொம்ப நேரம் வந்து நீங்கள் வதக்கணும்னு அவசியம் இல்லை. இதோட கொஞ்சமாக நறுக்கி வச்ச கொத்தமல்லி இலை சேர்த்து நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றி சர்வ் பண்ணிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஈஸியான ஈரல் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வாரத்தில் ஒரு டைம் இதை வந்து குழந்தைங்களுக்கு சாதம் சூடாக வச்சு அதோட ஊட்டி விட்டிங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.